அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செஞ்ச மாதிரி பயனடைஞ்ச மாதிரி மற்றவங்களும் பார்த்து அமல் செய்யலாம், பயனடையலாம். அதனால் அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு வாய்ப்பு தான். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாவா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். ஏன்னா போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்துங்க, துவாவுக்காக வேண்டியிருந்துங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹுவை புகழ்ந்து நீங்கள் சொன்னீங்களோ, அல்லாஹால உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி உங்களுடைய கவலை கஷ்டத்தை எல்லாம் நீக்கி கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். கமெண்ட்ல நிறைய பேர் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விடத்தில் அதிகம் அதிகம் உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்து கொண்டே இருங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரே வார்த்தைகளை நம்ம கூறும்போதும் அதுவும் நம்முடைய வாழ்க்கையில் 8 விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. ஒரு மனிதனுக்கு அடிக்கடி இந்த 8 பிரச்சனை தான் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா 8 பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்வில் இல்லாமல் போகும். இந்த ஒரே வார்த்தையில் இந்த 8 பிரச்சனையுமே சரி அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையில் வரும். இந்த 8 பிரச்சனையும் அந்த ஒரே வார்த்தையிலே இல்லாமல் நமக்கு நம்முடைய வாழ்வையில் போக்கக்கூடிய ஒரு துஆவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா கடன் தான். அதிகமான பேர் கமெண்ட்டில் பார்த்திங்கன்னா கடனுக்காக துவா செய்யுங்க, பல இடத்துலையும் நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம், எப்படி அதை நாங்கள் சரி பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு கலங்கிட்டு துவாவுக்காக வேண்டுறீங்க கமெண்ட்டில். கடன்றது நமக்கு பெருகி கொண்டே போகுது. என்னதான் நான் சம்பாரிச்சாலுமே சரி அதை அடைக்க முடியாமல் சம்பாத்தியத்திலே அதில் போகுது. இன்னும் சொல்லப்போனால் திரும்ப திரும்ப என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த கடன் வாங்குகிற நிலைமை மட்டும் வருது. தேவைகள் வரும்போதெல்லாம் சரி அந்த தேவைக்கு எங்களால் எடுக்க முடியலை, என்னுடைய குழந்தைக்கு கூட ஒரு தனியாக நாங்கள் சேர்த்து வைக்க முடியலை, கடனுக்கே போகுதுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க. இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இந்த பிரச்சனை தீர்ப்பதற்காகவே இனி நீங்கள் கடனுக்கு போகக்கூடாது, இருக்கிற கடனும் முழுசாக அடையணுன்றதுக்காக இந்த துவாவை நீங்கள் ஓதுங்க. ஒரே வார்த்தைகளை கொண்டு தான் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் காலையில் சொன்னால் உங்களுடைய முழு கடனும் அடைந்து எந்த ஒரு விதமான கவலையும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. இது காலையில் மட்டுமா? கிடையவே கிடையாது. மாலையிலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். நீங்கள் இரவில் படுக்கிறீங்களா, அந்த படுக்கிறதுக்கு முன்னாடி கூட இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதிட்டு படுக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய முழு கடனும் அடைந்து எல்லாவித கவலையும் நீங்கும் என்றார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போ அவங்களுடைய சொல் உண்மையான சொல். அவங்க சொல்லப்போனால் இந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது தெரியுமா? அவங்க தினமும் தினமும் ஓதக்கூடிய நபி அவர்கள் அதிகம் அதிகம் விரும்பக்கூடிய ஒரு துஆ. இன்னும் சொல்லப்போனால் இதற்கு இன்னும் ஒரு பெரிய பெரிய சிறப்பு இருக்குது. இன்ஷால்லா அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு துவாவை தான் ஓதி சஹாபாக்கள் ஓதி அவங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் நீங்கி கவலையும் நீங்கியிருக்கு. நீங்கள் ஒரு ரொம்பவே இக்கட்டான நிலைமையில் நெருக்கடியான சுச்சுவேஷனில் தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம், காசு அந்த கடனை கூட எங்களால் திருப்பி கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இக்கட்டான நிலையில் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த துவாவை நீங்கள் ஓதுன பிறகு என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விட்டது, கடனும் அடைந்து விட்டது, அல்லாஹ்வே அந்த கடனை அடைத்து கொடுத்து விட்டான்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா. அல்லாஹ்வே பொறுப்பேற்று உங்கள் கஷ்டத்தையும் கடனையும் கவலை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா போக்கி விடுவான். பல ஹதீஸ்களில் நம்ம பார்க்க முடியும் இந்த துவாவை பற்றி. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் இந்த துவாவை ஓதி வந்திருக்காங்க. நபி விரும்பிய ஓதிய ஒரு துவாவாக இருக்குது. அவங்க விரும்பி ஓதுன ஒரு துவா இந்த துவா. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியதை நாங்கள் செவியேற்றிருக்கிறோன்னு சஹாபாக்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நபி தினமும் ஓதிருக்காங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு வாழ்வில் ஒரு மனிதனுக்கு தேவை இருக்குதுன்றதை பாருங்கள். இது கடனுக்காக மட்டும் கிடையாது, 8 விதமான பிரச்சனை. அதுவும் சொல்ல போனால் நமக்கு பல நோய்கள் இருந்து கொண்டிருக்கலாம், குடும்பத்தில் பல பிரச்சனைகள், மனக்கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், நமக்கு வெளியில் சொல்ல முடியாத பல ரகசியமான தேவைகள், இப்படி அனைத்திற்குமே நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். இன்றைக்கி நீங்கள் இந்த ஒரு துவாவை நீங்கள் கடன் பிரச்சனைக்காக ஓதுனீங்க அப்படின்னா நாளைக்கு நோய் வரலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை வரலாம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கலாம். இந்த ஒரு துவாவை நீங்கள் 8 பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்குது, தீர்வு காணக்கூடிய ஒரு துவாவாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவா பணப்பிரச்சனைக்கு மட்டுமில்லை, உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், தீங்குகள், மன கஷ்டங்கள், அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதாகவும் அனைத்து தேவைகளையும் உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் கடனுக்காகத்தான் அதிகம் கமெண்ட்ல வருது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் என்னிடம் கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க, நான் உங்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டேன் என்று. அல்லாஹ்விடத்துல நம்ம எத்தனை முறை கேட்போம் சொல்லுங்க? நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதை ஒரு சில பேர் கேட்போம், இன்னும் ஒரு சில பேர் கேட்கவே மாட்டோம். ஒரு 3 நாள் கேட்போம், ஒரு 4 நாள் கேட்போம், இல்லை ஒரு நாள் கேட்போம் இப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான், என்னிடம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருங்க, அதிகம் அதிகம் துஆ செய்து கொண்டே இருங்க. அப்போ நம்ம அதை செய்கிறோமா? கண்டிப்பாக செய்கிறதே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை நீங்கள் ஓதி மட்டும் பாருங்கள், தொடர்ந்து ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதுன விரும்பிய ஒரு துஆவாக இருக்கும். நம்முடைய 8 விதமான நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான 8 விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. புகாரில் 6369வது ஹதீஸாக இடம்பெறுது. இந்த துஆ எதன் மூலமாக உருவாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அபு உமாமா அவங்க பள்ளிவாசலில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா பள்ளிவாசலில் அது தொழும் நேரம் கூட இல்லை, இடைப்பட்ட நேரமாக இருக்குது. பள்ளிவாசலில் கவலையோடு உட்காந்துருக்காங்க. அது வேலை செய்யக்கூடிய நேரமாகவும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்குறாங்க இவங்க உட்காந்துருக்கத. ஏன் இவ்வளவு கவலையோடு உட்காந்துருக்கேன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில் கடனும் அதிக கவலையும் இருந்து கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் உங்களுக்கு ஒரு துஆவை கற்றுத்தரவான்னு கேட்கும்போது அந்த துஆவை நீங்கள் ஓதுனா அந்த கவலை அல்லாஹ் தஆலா போக்கி உங்களுடைய கடனையும் அல்லாஹ்வே அடை தருவான்னு சொல்கிறாங்க. கடனுன்ற அந்த பயமே இருக்காது, அதற்கான வழியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். இதை நீங்கள் கேட்கும் போதுன்னு சொல்லும்போது அப்போ அபு உமாமா அவங்க சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பொருள் உணர்ந்து ஓதுங்க. ஒரே வார்த்தை தான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் காலையில் இதை நீங்கள் சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது உங்களுடைய முழு கடனையும் அல்லாஹ் தஆலா அடுத்து எல்லா வித கவலையும் பிரச்சனையும் தீர்த்து கொடுப்பான். இதை நீங்கள் காலையில் மட்டும் இல்லை, நீங்கள் இரவில் பார்க்குறீங்களா இன்ஷா அல்லாஹ் மாலையில் கூட நீங்கள் ஓதலாம். மக்ரிப் தொழுகை தொழுதுட்டு, இல்லை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு தூங்குங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய முழு கடனையும் அடைப்பான். இது கடனுக்காக மட்டும் இல்லை, எல்லா வித பிரச்சனைக்காகவும் ஓதக்கூடிய ஒரு துவா. முக்கியமாக பொருள் உணர்ந்து ஓதுங்க. நாம் சொல்லக்கூடிய சொல்லும் எண்ணமும் ஒன்றாக இருக்கணும். இப்படி நம்ம சொல்லும்போது பலன் அதிகமாக கிடைக்கும், அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொருளுணர்ந்து இன்ஷல்லா அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அப்போ தான் அதற்கான பலன் முழுமையாக கிடைக்கும். நீங்கள் தமிழில் கூட நீங்கள் ஓதி கேட்டுக்கொள்ளலாம். பொருள் உணர்ந்து கூட நீங்கள் தமிழ்லே பொருளோட அப்படியே அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அரபி தெரியாதவங்க, அரபி தெரிஞ்சவங்க அரபியிலே இன்ஷல்லா கேளுங்க. அந்த ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் வ அஊது பிக்க மினல் அஜிசி வல் கசல் வ அஊது பிக்க மினல் ஜுபுனி வல் புகுல் வ அஊது பிக்க மின் கலபதி தைனி வ கஹரி ரிஜால். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் வ அஊது பிக்க மினல் அஜிசி வல் கசல் وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் இதை பொழுது உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க.
யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை, துயரம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் காவல் தேடுகிறேன். அதாவது ஹம்மி, கவலைன்றது நோய் வந்தால் நம்ம கவலை, கடன் வந்தால் நம்ம கவலையாக இருப்போம், நம்முடைய தேவைகள் நிறைவேறாமல் இருந்தால் நம்ம கவலையாக இருப்போம். அது எல்லாமே சரி, அந்த கவலையெல்லாம் போக்கக்கூடியதாக இந்த ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது ஹம்மி அப்படின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா ஹசனி, துயரம். அதாவது நம்ம முன்னாடி பார்த்தது சின்ன சின்ன கவலையாக இருக்கும். ஆனால் இந்த துயரம் துக்கன்றது மீளவே முடியாததை நம்ம கேட்கிறோம். இப்போ மரணமாகிட்டாங்க நம்முடைய குடும்பத்தில், அதை திருப்பி கொண்டு வர முடியுமா? முடியாது. மரணத்தை தவிர அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு இழப்பை நம்ம சந்திக்க முடியாத ஒரு பெரும் இழப்பாக இருக்கும். அதுதான் துயரம். இப்படி கவலையையும் துயரத்தையும் போக்கக்கூடியதாக இந்த ஒரு வார்த்தை இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னா அஜிலி வல் கசல், அதாவது பலவீனத்தை விட்டும் நம்ம எப்போ பலவீனமாக இருப்போம்? நம்ம தொடர்ந்து தோல்வியை அடையும் போது தான். இப்போ நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம், அந்த தொழில் லாஸ் ஆகிக்கொண்டே இருக்குது அப்படின்னா, நம்ம என்ன தான் செய்தாலும் தோல்வியிலே முடியுது அப்படின்னா, அந்த பலவீனத்தை விட்டும் நான் இதிலேருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், அந்த பலவீனம் எனக்கு வரக்கூடாது அப்படின்றது தான். அடுத்து கசல் அப்படின்னா சோம்பல்தனம். அதாவது நம்ம எவ்வளவோ வாய்ப்பு இருக்கும், ஆனால் சோம்பல்தனத்தோடு நம்ம இருந்து கொண்டிருப்போம். சில பேருக்கு வாய்ப்பே கிடைக்காது, இருந்தாலும் சோம்பேறித்தனமாகவே இருந்து கொண்டிருப்பாங்க. அந்த சோம்பேறித்தனத்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாமே போயிருக்கும். அதை விட்டும் நம்ம பாதுகாப்பு தேடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கோழைத்தனமாகவே இருந்து கொண்டிருப்போம். ஒரு எதிர்த்து நம்ம எதாக இருந்தாலுமே கேட்க மாட்டோம், எதிர்த்து பேச மாட்டோம், பயந்து பயந்து இருப்போம், ஒரு கோழைத்தனமாக. அதிலிருந்தும் நம்ம இந்த துவாவின் மூலமாக பாதுகாப்பு தேடுறோம். அந்த எந்த ஒரு விஷயமும் எனக்கு வரக்கூடாது, நான் தைரியமாகவும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த ஒரு துயரமும் இல்லாமல் அது எல்லாத்தையும் எனக்கு இந்த துவாவின் மூலமாக போக்கிக் கொடுன்னு அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். அடுத்து நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அந்த கடன். அந்த கடனுடைய பெருக்கத்தை விட்டும் மனிதர்கள் நொச்சரிப்பாங்க இல்லையா, அந்த ஆதிக்கத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லிட்டு அந்த கடனுக்காக வேண்டியும் நம்ம இதை ஓதுறோம். அப்போ எல்லா இந்த 8 விதமான பிரச்சனையும் நமக்கு ஒரு மனிதனுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இது எல்லாத்தையுமே போக்கக்கூடியதாக இந்த ஒரு துவா இருக்குன்னா, அப்போ இந்த ஒரு துவாவை நம்ம ஓதாமல் விடலாமா? கண்டிப்பாக ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய ஒட்டுமொத்த கடனையும் அடைத்து உங்களுடைய கவலையும் போக்கி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் தஆலா இந்த துவாவின் மூலமாக பொறுப்பேற்று உங்களுடைய அனைத்து கடனையும் அடைக்க உதவி செய்வான். இன்னும் உங்களுடைய கடனுக்காகவும் இல்லை, உங்களுடைய தேவைக்காகவும் அல்லாஹ்விடத்தில் இதை கேளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை நீங்கள் கொடுத்து, அதாவது இந்த துவாவின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வை நெருங்கும் போது இன்னும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு துணையாக நின்று உங்களுடைய கடனை அல்லாஹ் தஆலா அடைப்பான். அதனால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கணும், நிப்பாட்டக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு சிலருக்கு மூன்று நாள்லேயே பலன் கிடைச்சிருது, ஒரு சிலருக்கு 7 நாட்களில் பலன் கிடைச்சிதுன்னு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி பாருங்கள். நிறைய பேர் பலன் கண்ட ஒரு துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் சஹாபி இதை ஓதி பலனடைஞ்சிருக்காங்கன்ற ஹதீஸும் வந்திருக்கு. இதை ஓதி என்னுடைய முழு கடனும் அடைந்திருக்கு, அல்லாஹத்தாலா என்னுடைய கடனை அடைத்திருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், சஹாபி ஓதியே பலனடைஞ்சிருக்குன்னா அப்போ நம்ம ஓதுனா பலனளிக்காத? கண்டிப்பாக பலனளிக்கும். கண்டிப்பாக உறுதியோடு இன்ஷால்லா ஓதுங்க. இதை நீங்கள் காலையிலும் சரி மாலையிலும் சரி நீங்கள் 3 முறை இன்ஷால்லா ஓதிவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இன்ஷால்லா இரவில் படுக்கும்போதாவது இன்ஷால்லா ஓதிக்கோங்க. ஆனால் முக்கியமாக காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை ஓதிக்கோங்க. எந்த நேரத்திலும் இன்ஷால்லா இன்னும் நீங்கள் அதிகப்படுத்தி கூட ஓதலாம். ஆனால் கண்டிப்பாக இன்ஷால்லா ஓதுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டுக்கொண்டு வரோம் இன்ஷால்லா. யார் யாரெல்லாம் இந்த துஆவின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து விதமான ஒட்டுமொத்தமான கடனையும் அடைத்து உங்களுடைய கவலையும் அல்லாஹ் போக்கி கொடுக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.